அஞ்சு லட்ச ரூபா மதிப்பீடு இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து நம்ம அதிக காசு கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னாலும் கஷ்டம். இதே வந்து நான் ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்பீடுக்கான பொருள் என்னோட வேல்யூபிள் போகும், பட் ஆனால் எனக்கு அது ரொம்ப கம்மியாக போகுது அப்படின்னாலும் கஷ்டம். ஸோ இதெல்லாம் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியுமா? பூர்வீக சொத்துக்களை பிரிக்கிறதுலேயே சில பேருக்கு குடும்ப உறவுகள் கரெக்டாக கட்டாகவும் சொத்துக்கள் வரும், நிறைய பேர் பார்த்துருப்போம். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதில் வருது. ஒரு ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்துச்சுனாலும் சரி, செவ்வாய் நல்லா இருந்தாலும் சரி, எங்களை மாதிரி ஒரு நல்ல உறவு கிடையாது. ஆனால் இன்னைக்கு என்னைக்கு சொத்துன்னு ஒரு விஷயம் பங்கு போட வந்தோமோ அன்னைக்கு பிரிஞ்சு போன உறவுகள் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே கனெக்ட் ஆகுது. ஒரு ஜாதகத்தில் வந்து நமக்கு சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ் இருக்கணும் அப்படின்னா.
அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் காதல் மற்றும் குடும்ப நல சிறப்பு ஜோதிடர் ஈஸ்வரி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவங்களிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்றன, வாருங்கள் அவங்களிடமே கேட்போம். மேம் வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மேம் நல்லா இருக்கேன் மேம். இப்போ ஒரு சிலர் வந்து இப்போ லேண்ட் வாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனை அப்படின்றது வராது. ஒரு சிலருக்கு மட்டும் லேண்ட் கிராபிங் பிரச்சனை வரும். ஒரு சிலவங்களுக்கு நிலம் வாங்குவோம் வந்து வாங்கிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த லேண்ட் பிரச்சனை இவங்களுக்கு எப்படி மேம் வருது ஒரு சிலவங்களுக்கு மட்டும்?
பொதுவாக நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஒரு காணி நிலமாவது வாங்கிடணுன்ற கனவு இல்லாத ம யாருமே இருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு கனவாக மட்டுமே இருக்கும், அது நினைவாகிறது ஒரு பெரிய பிரச்சனை. சில பேருக்கு நினைவு ஆகிடும், பட் ஆனால் அதில் வந்து நான் போய் தங்க முடியல, இல்லை நான் வாங்கின நிலத்துக்கான ஒரு வேல்யூபிள் அப்படிங்கிறது என்னால் அதுக்கான ஒரு அங்கீகாரத்தை எடுக்க முடியல. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு லட்ச ரூபா மதிப்பீடு இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து நம்ம அதிக காசு கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னாலும் கஷ்டம். இதே வந்து நான் ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்பீடுக்கான பொருள் என்னோட வேல்யூபிள் போகும், பட் ஆனால் எனக்கு அது ரொம்ப கம்மியாக போகுது அப்படின்னாலும் கஷ்டம். ஸோ இதெல்லாம் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா டெஃபினட்டாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒருத்தவங்களுக்கு வரும் அப்படின்னா அவங்களோட ஜாதக ரீதியாகவே நம்ம அணுக முடியும். இவங்களுக்கு கண்டிப்பாக சொத்து பிரச்சனை இருக்கும், அது சம்மந்தப்பட்ட வில்லங்கங்கள் உண்டு அப்படின்னு. அதாவது முந்தி முந்தி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். இதில் இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாடி விதிப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து நிலக்காரகன் சொல்லக்கூடிய அமைப்பை வந்து உங்களுக்கு நார்மலாக நிலக்காரகன் சொல்கிறது செவ்வாய். இப்போ நம்ம புதன் அப்படிங்கிறத என்ன பார்ப்போம் அப்படின்னா நாடியில் வந்து பத் பத்திரம்லாம் பதிவு பண்ணுறோம்ல, இதை வந்து நம்ம வந்து புதனாக பார்க்குறோம். நிலம் சம்மந்தப்பட்ட தொடர்பான விஷயங்களை நம்ம இதில் நிலமாக பார்க்குறோம். ஸோ அதில் வந்து புதன் செவ்வாய் இது ரெண்டும் ரொம்ப முக்கியத்துவமான ஒரு விஷயமா பார்க்கக்கூடியதான் ஜோதிட விதியில். ஸோ இதில் வந்து நான் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஜாதகங்கள் பார்க்குற ஒரு நிலையில் பா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா அந்த புதன் அப்படிங்கிற கிரகம் எங்கேயாவது டேமேஜாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து அந்த நிலம் தொடர்பான விஷயம் கண்டிப்பாக ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்குது. அதாவது இது டேமேஜ்ன்றது நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா புதனுக்கான ஒரு ஆதிக்க கிரகம்னு ஒரு அவங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்குல்ல, இப்போ எல்லாருமே நம்ம சொந்த வீடுக்காக ஆசைப்படுறோம். பட் அவங்கவுங்க அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பிளேஸ்மெண்ட்டான ஒரு வீடுகள் இருக்கு இல்லையா? அதில் பார்த்தோம் அப்படின்னா கன்னி, மிதுனம், அதே மாதிரி தனுசு, மீனம், இந்த நாலு ராசியில இருக்கக்கூடியது தான் புதன் அங்கே இருக்கும். இந்த புதன் வந்து வக்ர நிலையில இருந்துச்சு அப்படின்னாலோ அல்லது ராகு கேதுனுடைய தொடர்புகள் இருந்துச்சு அப்படின்னாலோ இவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு. சரிங்க, இந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு ப்ராப்ளமா, இல்லை வேற எந்த இடத்துல ராகு கேதோட இருக்கா பிரச்சனையா அப்படின்னா டெஃபினட்டாக பன்னெண்டு ராசி கட்டத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தி தான். ஸோ வக்ரகதியில் இருந்தாலோ அல்லது ஒன்று ஒன்று நம்ம சொன்ன மாதிரி இந்த அதிக பாகை குறைந்த பாகைன்னு சொல்லுவோம். இந்த அதிக பாகை குறைந்த பாகையில் இருந்தாலுமே டெஃபினட்டாக இவங்களுக்கு அந்த சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பதியும் போது இதாக ப்ராப்ளம் இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டோம், இதை விற்கும் போது நமக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வேல்யூபிளுக்கு அது கொடுத்துட்டு நம்ம வாங்கிடலாம் பிளான் பண்ணியிருப்போம். அந்த பிளான் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம வெளியில் போகக்கூடியது நம்மகிட்ட வந்து கேட்கும்போது வெறும் எட்டு லட்ச ரூபா கூட போகாது. அந்த மாதிரி நம்ம அதனுடைய மதிப்பீடு குறையக்கூடிய நிலை பார்த்தீங்க அப்படின்னா அது புதன் வக்ரமாக இருந்தாலும் ராகு கேதுல இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும். ஒன்று, சில பேருக்கு நிலம் அமையிறதுக்கான ஸ்ட்ரகிள்ஸ் போராட்டம் இருக்குது, இதுவுமே ஒரு காரணமாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. இன்னொன்று ஜெனட்டிக், சில பேருக்கு பரம்பரை சார்ந்த சொத்துக்கள், அப்போ அதில் சனி தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஸோ சனி கூட சனி நமக்கு எங்கேயாவது வக்ர நதியிலேருந்து அது வந்து சூரியனுடைய தொடர்புல இருந்து குரு செவ்வாய் பிரச்சனை இருந்தாலும் சரி அவங்களுக்குலாம் வந்து ப்ராப்ளம் இருக்கும். அந்த சொத்துக்களை வந்து நம்ம கையிலேருந்து வாங்குறதுலையோ அல்லது கொடுக்குறதுலையோ ப்ராப்ளம் இருக்கக்கூடிய தன்மை உண்டு. இல்லை நம்ம தாத்தா மூணு மூணு தலைமுறைக்குள்ளாத சொத்து இருக்கும், இன்ன வரைக்கும் பிரிக்கப்படாமே இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனி வந்து எங்கே ஒரு இடத்துல வக்ரகதியில் இருந்து மற்ற கிரகத்தினுடைய தன்மையில், இப்போ குருச்செவ்வாய் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி உறவுக்கார பண்புகள் இருக்கவங்களோட ஒன்லி வந்து என்னன்னா இந்த கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஒரு அந்யோன்ய குறைபாடுன்னு சொல்கிற மாதிரி நம்மளோட சித்தப்பா பெரியப்பா இவங்க யாருமே அதில் சைன் பண்ண மாட்டாங்க, இல்லை எங்களுக்கு அதிகமாக வேணும்னு எதிர்பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்குல்ல, இதுவுமே வந்து பூர்வீக சொத்துக்களை பிரிக்கிறதுலேயே சில பேருக்கு குடும்ப உறவுகள் கரெக்டாக கட்டாகவும் சொத்துக்கள் வரும், நிறைய பேர் பார்த்துருப்போம். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதில் வருது. ஸோ ஒரு ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்துச்சுனாலும் சரி செவ்வாய் நல்லா இருந்தாலும் சரி உங்களுக்கு சொத்துக்கள் அமைஞ்சிரும். இன்னொன்று வந்து நிலக்காரகன்னு சொல்லக்கூடிய அமைப்பு புதனாவும் செவ்வாயும் பார்க்குறோம். அதை மட்டும் இல்லாமல் வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு நாலாம் பாவகம் நல்லா இருக்கா, பதினொன்றாம் பாவகம் நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்ப்போம். ஸோ அது நம்ம ஒரு வீடு கட்டிட்டு அதில் ஆசாசியாக போய் நம்ம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நல்ல ஒரு நிலை வேணும் இல்லையா? ஸோ அந்த நாலாம் பாவம்ன்றது தான் வீடுக்கான ஒரு அமைப்பு. அந்த பாவகம் அதே மாதிரி அதனுடைய அதிபதிகள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கெட்டு போகாமல் இருந்தால் நிச்சயமாக நமக்கு பாவகிரகங்களுடைய தொடர்புகள் இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக அதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இப்போ இந்த பன்னெண்டு ராசிகள் இருக்கு மேம். இந்த பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு மேம் நிறையா?
ம் நிச்சயமா எல்லா ராசிக்காரங்களுக்கும் இப்போ எப்படின்னாப்பா ஒவ்வொரு ராசிக்கும் தான் இது நடக்குன்ற மாதிரி இல்லை. இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு குணாதிசயங்களை வேணால் எடுக்கலாமே தவிர்த்து அவங்களுடைய பிறந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி பயணிச்சுட்டு இருக்கோ அதை பொறுத்து. ஸோ பொதுவாக இந்த புதனுக்கான வீடுனா இதுதான், செவ்வாய்க்கான வீடு இதுதான் சொல்லி சில வீடுகள் இருந்தால் கூட அவங்க ஜாதக ரீதியாக பார்க்கும்போது அதுக்கான தன்மை கண்டிப்பாக உண்டு. இப்போ நம்ம சொல்கிறோம் ஒரு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்போதுல குரு செவ்வாய் இருக்குது, குருலேருந்து ஒன்றாம் ஒன்றாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ இந்த மாதிரி செவ்வாய் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அது மாதிரியான ஏதோ ஒரு சம் சம்மந்தப்பட்ட வில்லங்கம் பிரச்சனை இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் எடுத்துகிறோம். புதன் யாருக்கோட ஜாதகத்தில் வந்து ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்க மாதிரி, புதன் ராகு கேதுனுடைய தொடர்புன்னு சொல்கிறப்போ ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் தொந்தரவுகளுக்கு பார்க்குறது இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்தந்த ராசிக்காரங்களுக்குன்னு தாண்டி சில கிரக இணைவுகள் அவங்களோட ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்க தான் செய்யும்.
மேம், இப்போ லேண்டு பொறுத்த அளவுக்கு ஒன்று லேண்ட் வாங்குறப்ப பத்திரம் பத்திரத்தில் ஒரு சிலவங்க பிரச்சனை வரும், ஒரு சிலவங்களுக்கு பணம் கொடுக்குறதுல பிரச்சனை வரும். நம்ம வந்து எஸ்டிமேட் போடுவோம் இந்த லேண்ட் வாங்கலாம்னு நினைக்கிறப்ப வாங்க போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பணம் தட்டுப்பாடாயிடும், இல்லைனா வந்து பத்திரத்தில் பதிவு பண்ணுற பிரச்சனையாகும். ஆனால் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி பிரச்சனை வரும் மேம். இப்போ அந்த பத்திர பிரச்சனைக்கு என்ன பண்ணலாம்?
பத்திரம் தான் நம்ம சொல்ல போனால் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா புதன். நம்ம சொல்லுவோம் புதன் தான் இங்கே கெட்டு போச்சு அப்படின்னா நிலக்காரகனும் புதன் தான். அதே மாதிரி செவ்வாய் வந்து முந்தி என்ன பண்ணாங்கன்னாப்பா, முந்தி வீடெல்லாம் நிலம்லாம் வாங்குறது எப்படின்னா ஒரு போர் பண்ணி தான் அந்த இடத்த வந்து வாங்குவாங்க. அப்போல்லாம் நம்ம செவ்வாயை பார்க்கக்கூடிய ஒரு நிலை. இதை போய் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதானே நமக்கு அந்த நிலம் சொந்தன்றதை இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் அந்த டிஃப்ரென்ஷியேஷன். ஸோ செவ்வாயாக இருக்கட்டும், செவ்வாய் நல்லா இருந்து ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அது நல்லபடியாக கிடைக்கும். சில பேருக்கு அந்த உறவு கட்டாகிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் பீரியடில் இந்த செவ்வாய் பிரச்சனையாக இருந்ததுன்னா சகோதரத்துக்குள்ள அடிச்சுக்கிறாங்களே, எத்தனை பேர் சொத்து சம்மந்தப்படும் போது எங்களை மாதிரி ஒரு நல்ல உறவு கிடையாது. ஆனால் இன்னைக்கு என்னைக்கு சொத்துன்னு ஒரு விஷயம் பங்கு போட வந்தோமோ அன்னைக்கு பிரிஞ்சு போன உறவுகள் பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே கனெக்ட் ஆகுது. ஸோ ஒரு ஜாத ஒரு ஜாதகத்தில் வந்து நமக்கு சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக புதன் சம்மந்தப்பட்டது வக்ரமாவோ பரிவர்த்தனையாவோ அதே மாதிரி குறைந்த பாகை அதிக பாகையிலோ இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இவங்களுக்கு அந்த சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும். இன்னொன்று வந்து கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்படும் போது நீங்கள் சொன்ன மாதிரி பணம் ஒரு நிலத்துக்கு கொடுத்துட்டாங்க, பட் அந்த நிலம் முடிக்க முடியாமல் போகிறது, அந்த வாக்கு தவறக்கூடிய நிலை இல்ல சில பேருக்கு வரல, அதுவுமே கிட்டத்தட்ட இதுதான். என்னென்னா அந்த ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு வீடு போய் நீங்கள் எல்லாம் நிலம் வாங்குறேன்னு சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு வந்தீங்க. எப்பயுமே என்ன சொல்லுவாங்க, நம்ம வந்து அட்வான்ஸ் கொஞ்சம் போட்டு வருவோம் இல்லையா, ஃபஸ்ட்டு நீங்கள் இது ஓகே அப்படின்னா எனக்கு அட்வான்ஸ் பணம் கொடுத்துருங்கன்னு கேட்பாங்க. அந்த அட்வான்ஸ் பணம் கொடுத்து குறிப்பிட்ட தேதிகளுக்குள்ளே சில பேருக்கு குடி முடிக்க முடியலன்னா அந்த பணம் வராமல் போய்டும்ல. இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கும். அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து அந்த சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. சில பேருக்கு அந்த ரெண்டாம் பாவகம்ன்றது குடும்பம் அமைஞ்சதுக்கப்புறம் சில பேருக்கு நிலம் நிலம் புலன்கள் எல்லாம் வாங்குவாங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஏழாம் பாவகம் நல்லா இருந்து வலுத்திருந்து அதுக்கப்புறமா இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பிராப்தம் சில பேருக்கு உண்டு.
இப்போ ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை நல்லா நல்லா ப்ராப்பராக பணம்லாம் கொடுத்து வாங்கியிருப்பாங்க, சொத்துலாம் கரெக்டாக இருக்கும், தாய் பத்திரத்துலேருந்து எல்லாம் கரெக்டாக வச்சிருப்பாங்க தாய் பத்திரத்துலேருந்து. ஆனால் ஒரு சிலவங்களுக்கு திடீர்னு எங்கேயோ வந்து ஒருத்தவங்க வந்து டாக்குமெண்ட் போலி ரெடி பண்ணிட்டு வந்து இது என்னோடது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அவங்களுக்குலாம் எதனால மேம் இந்த மாதிரி விஷயம் நடக்கும்?
நிச்சயமா இதில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஏமாற்றப்படுறதுக்கு அப்படின்றப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யூனிக்கான ஜாதகம் இருக்குப்பா. இதில் வந்து பார்த்தோன்னா இந்த சனி சம்மந்தப்படும் போது ஒரு ஒரு கிரகத்தை வச்சு மட்டுமே நம்ம ஓவரால் கிளியர் கிளியர் பண்ண முடியாது. இதில் செவ்வாய் எப்படி இருக்குது, அஞ்சாம் இடத்துல எப்படி இருக்குது கிரகங்கள், ஏழாம் இடத்துல எப்படி இருக்குது, ஒன்பதாம் இடத்துல எப்படி இருக்குது, இப்படி ஒவ்வொரு கிரகத்தோடையும் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி தான் சில விஷயங்கள் எடுத்து நம்ம சொல்ல முடியும்.
மேம் இப்போ இந்த நிலப்பிரச்சனை இருக்கிறவங்க எந்தெந்த மாதிரி கோயிலுக்கு மாதிரி போகலாம் மேம் காமனாக?
நிச்சயமாப்பா எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா சொல்யூஷன் ஒரு விஷயம் தேவை அப்படிங்கிறது உண்மை உண்மைதான் இல்லையா?
ஸோ பொதுவாகவே வந்து இந்த நில ப்ராப்ளம்ன்றது நம்ம ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கனவு இருக்கும் எல்லாருக்கும். நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தீ வெளியில் வந்தால் போதும், எங்கேயாவது எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல சொல்யூஷன் கிடைச்சிடாதுன்னு பல பேருக்கு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை தான். இதில் என்ன, நாங்கள் நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை போட்டுட்டே இருப்போம், அது வாங்கி கூட நிம்மதி இருக்கா சில பேர். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிலம் வாங்கியிருப்பாங்க, இதில் என்னுடைய நிலத்தினுடைய அளவு வந்து உங்கள் வீ உங்கள் பக்கம் இருக்குது, தொந்தரவாக இருக்குது, எனக்கு வந்து எக்ஸ்டர்னலாக இருக்குது வந்திருக்கு, எனக்கு அதில் பிரச்சனை இருக்குன்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஏதோ சொல்யூஷன் வேணும்ல. இந்த மாதிரியான நிறைய ப்ராப்ளம்ஸில் லா லாக் ஆகிட்டு இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சென்னையில் எடுத்துட்டோம் அப்படின்னா சிறுவாபுரி முருகன் கோயிலுங்க. உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது, கனவு இருக்குது, என் பேரில் ஒரு நிலம் வாங்கணும்னு கனவு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்கள போய் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு வேண்டுதல் மட்டும்தான், ஆத்மார்த்தமான ஒரு எண்ணம். நான்லாம் எங்கெங்கே சம்பாரிச்சு என்ன பண்ணி எப்போ வாங்கி இந்த எண்ணம் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம மேலே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும். நம்ம ஜாதகத்தில் நமக்கான கிரகங்கள் கொஞ்சம் ஒத்துழைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இறைவனுடைய அனுமதி இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அதுக்கான பிராப்தம் உண்டு. கிரகங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நமக்கு செயல்பட்டு இருந்தால் கூட நம்மளுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவாக எப்பயுமே வைக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எல்லாருக்கும் சொல்லிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்று, நம்மளுடைய நிலம் தொடர்பான விஷயம் எடுத்துட்டோம் அப்படின்னா திருச்சியில் இருக்கக்கூடிய பூமிநாதர் கோயில். பூமிநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு பூமி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்ன்றது உண்டு அப்படிங்கிறது நம்மளோட முன்னோர்கள் நிறைய பேர் சொல்லி வச்சிருக்காங்க. அதை நம்ம அதுவே தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ இதுலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஒரு அனுபவம் அப்படிங்கிறப்போ என்னோட கிளைண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு நான் சொல்லி அந்த விஷயங்கள் அவர் ரொம்ப பாசிட்டிவாக மாறி அவங்க நிறைய பேர் எனக்கு சொன்ன சஜஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா திருப்போரூர் முருகன் கோவில். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு தடவை போயிட்டு வரும்போது ஆத்மார்த்தமாக எனக்கு ஒரு வீடு வாங்கணும், நான் வீடு வாங்கிட்டு வந்து இங்கே வரணும், உங்களை வந்து பார்க்கணும் நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு கூட உங்களுக்குள்ள ஒரு நிச்சயம் ஒரு ஒரு அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது கிடைக்கும். உங்கள் பேரில் ஒரு நிலமோ வீடோ அமையிறதுக்கான பிராப்தி உண்டு. அது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனுடைய அமைப்பில் பொறுத்து ரொம்ப ஏர்லியராக கிடைக்குது, சில பேருக்கு லேட்டாக கிடைக்குது. எனக்கு என்னோட கிளைண்ட்டுக்கு நான் சொல்லி ஒரு மூணு மாதத்தில் அவங்களுக்கு அது கிடைச்சதுக்கான இது வந்து என்கிட்ட அதுக்கான அங்கீகாரம் இருக்குன்னு சொல்ல வரேன். ஏன்னா என்னோட நம்ம ஆட்கள் சொல்கிறது தான், அவங்க வந்து அவங்களோட அனுபவத்தை நம்ம கூட பகிர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிறப்போ ஒன்று ஒரு பே ஒரு ஆளுன்னா சொல்லலாம், ஒன்றுக்கு பல பேர் வந்து சொல்லியிருக்காங்கன்றப்போ திருப்போரூர் முருகன் கோயில் உண்மையிலேயே அவ்வளோ சக்தி வாய்ந்த ஸ்தலம். ஸோ நில பிரச்சனை, வீடு பிரச்சனை, எனக்குன்னு ஆசை இருக்குது, அது நிறைவேறவே இல்லைன்ற வருத்தத்தில் இருக்கவங்க நிச்சயமாக திருப்போரூர் முருகன் கோயில் போகலாம். அதே மாதிரி சிறுவாபுரி முருகன் எடுத்துக்கலாம். சென்னையில் திருச்சியில் இருக்க பூமிநாதரை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களோட வாழ்க்கையில் உங்களுடைய ஆசை கனவாக இருக்கட்டும், காணி நிலம் வாங்கணும்னாலும் அது நிச்சயமாக நிறைவேறக்கூடிய ஒரு நிலை உண்டு. எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கக்கூடிய நிலையும் இந்த கோவிலுக்கு உண்டு.
மேம், இப்போ இது எல்லாமே காமனாக இல்லைன்னா ஒரு ஒரு ஜாதகத்தும் கோயில்கள் மாறுமா மேம், ஜாதகத்தை பொறுத்து?
பொதுவாக வந்து நில பிரச்சனைக்கு நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, மற்ற அமைப்பில் பார்க்கும்போது அவங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் சில விஷயங்கள் ரொம்ப சூட்சமமாக இருக்கும். அதை படுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு பிரசித்தி பெற்றது சில இது வந்து காமனான கோயில் பொது பலன் தான். இது இல்லாமல் அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா சில பேருக்கு சொந்த ஊருக்குள்ளே இருக்கும்போது அந்த குலதெய்வ வழிபாடை விட்டு போயிருக்கும். அப்போ அங்கே வழிபட்டால் தான் அவங்களுக்கு அதுக்கான மூலமே ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்கவுங்களோட தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கும்போது சில விஷயங்கள் சொல்லலாம்.
மேம், நிறைய விஷயங்களை குறித்து எங்கிட்ட பேசுனீங்க மேம், ரொம்ப நன்றி.
நன்றி.